கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 27வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமின் தகப்பன் பெயர் என்ன? யோசியா. கர்த்தர் எரேமியாவிடம் எவைகளை உண்டு பண்ண கூறினார்? தனக்கு கயிறுகளையும் நுகங்களையும். தனக்கு கயிறுகளையும் நுகங்களையும் உண்டு பண்ண கர்த்தர் யாரிடம் கூறினார்? எரேமியாவிடம். எரேமியா கயிறுகளையும் நுகங்களையும் எங்கே பூட்டிக் கொள்ள வேண்டும்? கழுத்திலே. கயிறுகளையும் நுகங்களையும் எரேமியா எவர்களுக்கு அனுப்ப வேண்டும்? ஏதோம், மோவாப், அம்மோன் புத்திரர், தீரு மற்றும் சீதோனின் ராஜாக்களுக்கு. கயிறுகளையும் நுகங்களையும் எரேமியா எவர்கள் கையிலே அனுப்ப வேண்டும்? சிதேக்கியா ராஜாவினிடத்தில் வரும் ஸ்தானாபதிகளின் கையிலே. சிதேக்கியா ராஜாவினிடத்தில் வரும் ஸ்தானாபதிகளுக்கு எதை கற்பிக்க வேண்டும்? தங்கள் எஜமான்களுக்கு சொல்ல வேண்டியதை. பூமியையும் மனுஷனையும் பூமியின் மேலுள்ள மிருக ஜீவன்களையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தர். கர்த்தர் பூமியையும் மனுஷனையும் பூமியின் மேலுள்ள மிருக ஜீவன்களையும் எவைகளினால் உருவாக்கினார்? தம் மகாபலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும். கர்த்தர் பூமியையும் மனுஷனையும் பூமியின் மேலுள்ள மிருக ஜீவன்களையும் யாருக்கு கொடுக்கிறார்?
தமக்கு இஷ்டமானவனுக்கு. இந்த தேசங்களை எல்லாம் யார் கையில் கொடுத்தேன் என்று கர்த்தர் கூறினார்? தன் ஊழியக்காரனாகிய நேபுகாத்நேச்சார் என்கிற பாபிலோன் ராஜாவின் கையிலே. நேபுகாத்நேச்சாருக்கு ஊழியம் செய்யும்படி கர்த்தர் எவைகளை கொடுத்தார்? வெளியின் மிருக ஜீவன்களை. சகல ஜாதிகளும் யாரையும் அவனுடைய புத்திர பௌத்திரரையும் சேவிப்பார்கள்? நேபுகாத்நேச்சார். நேபுகாத்நேச்சாருடைய தேசத்துக்கு எது வருகிற வரையில் சகல ஜாதிகளும் அவனை சேவிப்பார்கள்? காலம் வருகிற வரையில். காலம் வந்த பின்பு அநேகம் ஜாதிகளும் பெரிய ராஜாக்களும் யாரை அடிமை கொள்வார்கள்? நேபுகாத்நேச்சாரை. நேபுகாத்நேச்சாரை சேவிக்காத ஜாதிகளை தண்டிப்பவர் யார்? கர்த்தர். தன் கழுத்தை எதற்கு கீழ்ப்படுத்தாத ஜாதியையும் தேசத்தையும் கர்த்தர் தண்டிப்பார்? பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரின் நுகத்துக்கு. நேபுகாத்நேச்சாரை சேவியாமலும் அவன் நுகத்துக்கு கீழ்ப்படியாமலும் இருக்கிறவர்களை கர்த்தர் எவைகளால் தண்டிப்பார்? பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும். நேபுகாத்நேச்சாரை சேவியாமலும் அவன் நுகத்துக்கு கீழ்ப்படியாமலும் இருக்கிறவர்களை கர்த்தர் யார் கையாலே நிர்மூலமாக்குவார்? நேபுகாத்நேச்சார் கையாலே. பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை சேவிப்பதில்லை என்று சொல்லுகிற யாருக்கு யூதா மனுஷர் செவி கொடுக்க கூடாது?
தீர்க்கதரிசிகள், குறிக்காரர், சொப்பனக்காரர், நாள் பார்க்கிறவர்கள், சூனியக்காரர். யாரை சேவிப்பதில்லை என்கிற தீர்க்கதரிசிகளுக்கும் குறிக்காரருக்கும் யூதா மனுஷர் செவி கொடுக்க கூடாது? பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை. யாரை சேவிப்பதில்லை என்கிற சொப்பனக்காரருக்கும் நாள் பார்க்கிறவர்களுக்கும் யூதா மனுஷர் செவி கொடுக்க கூடாது? பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை. யாரை சேவிப்பதில்லை என்கிற சூனியக்காரருக்கு யூதா மனுஷர் செவி கொடுக்க கூடாது? பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை. கர்த்தர் யூதா மனுஷரை தேசத்திலிருந்து தூரப்படுத்தவும் துரத்திவிடவும் பொய்யான தீர்க்கதரிசனம் சொன்னவர்கள் யார்? யூதா மனுஷர் பாபிலோன் ராஜாவை சேவிப்பதில்லை என்று சொன்னவர்கள். யூதா மனுஷர் அழிகிறதற்காக பொய்யான தீர்க்க தரிசனம் சொன்னவர்கள் யார்? யூதா மனுஷர் பாபிலோன் ராஜாவை சேவிப்பதில்லை என்று சொன்னவர்கள். தன் கழுத்தை யாருடைய நுகத்துக்கு கீழ்ப்படுத்தும் ஜாதி தன் தேசத்தை பயிரிடும்? பாபிலோன் ராஜாவின் நுகத்துக்கு. தன் கழுத்தை பாபிலோன் ராஜாவின் நுகத்துக்கு கீழ்ப்படுத்தும் ஜாதியை கர்த்தர் எங்கே குடியிருந்து தாபரிக்க பண்ணுவார்? தன் தேசத்தில். சிதேக்கியா தன் கழுத்தை எதற்கு கீழ்ப்படுத்த வேண்டும்? பாபிலோன் ராஜாவின் நுகத்துக்கு. எவர்களை சேவிக்கும் போது பிழைப்பார்கள் என்று சிதேக்கியாவோடு கூறப்பட்டது? நேபுகாத்நேச்சாரையும் அவன் ஜனத்தையும். கர்த்தர் யாருக்கு விரோதமாக சொன்னபடி சிதேக்கியாவும் அவன் ஜனமும் பட்டயம், பஞ்சம் மற்றும் கொள்ளை நோயால் சாவார்கள்?
பாபிலோன் ராஜாவை சேவியாமற் போகிற ஜாதிக்கு விரோதமாக. பாபிலோன் ராஜாவை நீங்கள் சேவிப்பதில்லை என்கிற தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளை கேட்க கூடாதவர்கள் யார்? சிதேக்கியாவும் அவன் ஜனமும். சிதேக்கியாவும் அவன் ஜனமும் நேபுகாத்நேச்சாரை சேவிப்பதில்லை என்று தீர்க்கதரிசிகள் கூறுகிறது எப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம்? பொய்யான தீர்க்க தரிசனம். சிதேக்கியாவும் அவன் ஜனமும் நேபுகாத்நேச்சாரை சேவிப்பதில்லை என்கிற தீர்க்கதரிசிகளை அனுப்பாதவர் யார்? கர்த்தர். எவைகள் சீக்கிரத்தில் பாபிலோனிலிருந்து திரும்பிக் கொண்டு வரப்படும் என்று பொய்யான தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள்? கர்த்தருடைய ஆலயத்தின் பணிமுட்டுகள். சிதேக்கியாவும் ஜனங்களும் யாருக்கு செவி கொடுக்க கூடாது? பொய்யான தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களுக்கு. சிதேக்கியாவும் ஜனங்களும் யாரை சேவித்தால் பிழைப்பார்கள்? பாபிலோன் ராஜாவை. இந்த நகரம் பாழாய் போக வேண்டியதென்ன? எந்த நகரத்தை குறித்து கூறப்பட்டது? எருசலேம். பொய்யான தீர்க்க தரிசனம் சொன்னவர்களிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருந்தால் எவைகள் பாபிலோனுக்கு போகாதபடிக்கு மன்றாடட்டும் என்று கூறப்பட்டுள்ளது? கர்த்தருடைய ஆலயத்திலும் யூதா ராஜாவின் அரமனையிலும் எருசலேமிலும் மீதியான பணிமுட்டுகள். எகோனியா யாருடைய குமாரன்? யோயாக்கீம். எகோனியா எதின் மேல் ராஜாவாயிருந்தான்? யூதாவின் மேல். நேபுகாத்நேச்சார் எகோனியாவையும் யூதா ஜனங்களையும் சிறை பிடிக்கும்போது எடுக்காமல் விட்டவைகள் எவை?
சகல தூண்கள், கடல் தொட்டி, ஆதாரங்கள், நகரத்தில் மீதியான மற்ற பணிமுட்டுகள். நேபுகாத்நேச்சார் எகோனியாவையும் யூதா ஜனங்களையும் சிறை பிடிக்கும் போது எடுக்காமல் விட்டவைகள் எங்கே கொண்டு போகப்படும்? பாபிலோனுக்கு. பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் பணிமுட்டுகள் எதுவரைக்கும் பாபிலோனில் இருக்கும்? கர்த்தர் அவைகளை விசாரிக்கும் நாள் வரைக்கும். பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் பணிமுட்டுகள் கர்த்தர் விசாரிக்கும் நாளுக்கு பின் எங்கே கொண்டு வரப்படும்? எருசலேமுக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஆமேன்.